இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்ட்டிசிபேட் பண்ணவங்க வந்து ரிசீவ் பண்ணிட்டாங்க அவங்க அவங்க வந்து. ஸோ இதுதான் அவங்க அனுப்பின வீடியோ. இப்போ பார்க்கலாம். ஸோ ரிசீவ் பண்ணிட்டாங்க. கம்ப்ளீட்டாக வந்து சேஃபாக ரிசீவ் பண்ணியிருக்காங்க. எதுவும் பிரேக்கேஜ் எதுவும் கிடையாது.
ஹாய், நான் ரம்யா பாலா. Manam Kekum Vishayangal அப்படிங்கிற யூடியூப் சேனலில் கிவ்அவே கான்டெஸ்ட் வந்து நடத்தியிருந்தாங்க. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு அவங்க போட்டும் அந்த காம்ப்ளிமெண்டரி கிஃப்ட்டும் அனுப்பிச்சிருக்காங்க. Thank you sister.
So இந்த டைமும் இதே மாதிரி நிறைய ப்ரைஸஸ் நிறைய பேருக்கு நான் சென்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரேண்டம் ஃபேக்ட்ஸை பற்றி. ஒன்று ஒன்றா வீடியோ போட்டால் போர் அடிக்கும்னு சொல்லிட்டு த்ரீ ஃபேக்ட்ஸை சேர்த்த மாதிரி இந்த வீடியோவில் பார்த்துருவோம். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, அதனால தான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோ. ஃபர்ஸ்ட் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜென்ரலாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் படுத்தாதான் நல்லது, அப்படிதான் படுத்து தூங்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆனா உண்மை என்னன்னு பார்த்தோம்னா, லெஃப்ட் ஹேண்ட் சைட் படுக்கிறத விட ரைட் ஹேண்ட் சைட்ல படுத்து நம்ம தூங்கணும்னா நல்லாவே தூக்கம் வரும், சீக்கிரமா நம்ம தூங்கிடுவோம். ஃபேக்ட் நம்பர் டூ, நம்ம ஒருத்தங்களோட அழகை பார்த்தோ இல்லை அவங்க பேசுறத வச்சோ டக்குன்னு அட்ராக்ட் ஆகிறத விட அவங்களோட perfume smell, in case perfume use பண்றவங்களா இருந்தா, நம்ம நார்மலா ஒரு கெஃபே, ஒரு கிளாஸ், ஒரு ஸ்கூல், காலேஜ் கூட எடுத்துப்போமே, நம்ம இருக்கோம், யாராச்சும் பெர்ஃப்யூம் போட்டு வந்தாங்கன்னா டக்குன்ட்டு நம்ம மூக்கு தான் வேலை செய்யும், யார் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் அட்ராக்ட் ஆகும். ஸோ அப்பியரன்ஸை தாண்டி அதுக்கும் முன்னாடி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து பெர்ஃப்யூம் யூஸ் பண்றவங்கன்னா பெர்ஃப்யூம்க்கு நம்ம அடிக்ட் ஆகும் அண்ட் அட்ராக்ட் ஆகும். ஃபேக்ட் நம்பர் த்ரீ, பென்டன். யாருக்கும் கிஸ் மட்டும் கொடுத்துறவே கொடுத்துறாதீங்க. நம்ம ஒருத்தங்களை வந்து கிஸ் பண்றோம் அப்படின்னா அவங்களோட D N A நம்மளோட வாயில மூணு நாளைக்கு இருக்குமா. யாராச்சும் நம்மளையும் கிஸ் பண்ணாங்கன்னா நம்மளோட D N A அவங்க வாயில த்ரீ டேஸ்க்கு இருக்கும். ஸோ யாரையும் கிஸ் பண்ணவும் விடாதீங்க, நீங்களும் யாரையும் கிஸ் பண்ணாதீங்க. ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க, எந்த ஃபேக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்ட்டு. அண்ட் நான் மென்ஷன் பண்ண கார்ட்டூன் கேரக்டருக்கும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. Thank you.